अप एक दो तीन चार कम खाली एक दो दो तीन एक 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 जैसे एक दो तीन एक दो तीन बढ़ो तोड़ कम खाली एक दो। चल बढ़ो। सल्यूट करना सामने सल्यूट सल्यूट काली एक दो दो तीन एक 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 जैसे एक दो तीन एक दो तीन बढ़ो तोड़ कम खाली एक दो। Hi dear, welcome to R D C school. R D C means Ravi Drill Class. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம், தேச்சல் சே சாம்னே சல்யூட். இப்ப நம்ம வந்து நின்னுட்டு சல்யூட் அடிக்கிறத பத்தி சொன்னோம். ஏன் நம்ம நின்றுருக்கோம், நம்மளுடைய முன்னாடி ஒரு சல்யூட் அதிகாரி நமக்கு தெரியுறாரு, நம்ம ரெண்டு பேரும் பார்த்துட்டோன்ற போது அவர் ரெஸ்பெக்ட் பண்றதுக்கு நம்ம சல்யூட் அடிச்சோம். பட் நடந்துட்டு போயிட்டு நின்றுட்டு ஏன் சல்யூட் அடிக்கணும், அது பத்தி பார்ப்போம். ஸோ கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி யார் யார் இது வரைக்கும் நம்ம ஆர்டிசி ஸ்கோர்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஜாயின் பண்ணலையோ, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஜாயின் பண்ணாம இருக்கீங்களோ, அவங்க எல்லாம் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம ஸ்கூல்ல ஜாயின் பண்ணுங்க. அப்போதான் நம்ம இந்த மாதிரி விதவிதமான வேற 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 வீடியோ போட்டாலும் அந்த எல்லா வீடியோவும் உங்களுக்கு அதே போட்ட அந்த அப்லோட் பண்ண அந்த நேரத்துல நோட்டிபிகேஷன் வந்து நீங்க பார்த்துட்டு நீங்க புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வழி. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம ஸ்கோர்ல ஜாயின் பண்ணுங்க. ஸோ தேச்சல்சே சாமி ஏன் பண்ண நம்மள ஒரு சல்யூட் அதிகாரி கூப்பிட்டு இருக்காரு, நம்ம காட்ட ஏதோ அவருக்கு டவுட் இருக்கு, நம்ம ஏதோ டீட்டெயில் கொடுக்கணும், அதனால கூப்பிட்டு இருக்காரு. ஸோ நம்ம அவர்கிட்ட போயிட்டு சல்யூட் அடிச்சுட்டு நம்ம ஏன் சார் கூப்பிட்டீங்கன்னு கேட்கலாம். காரணம் ஒண்ணு இல்ல, நம்மளுடைய பிரச்சனையை நம்மளுடைய சுப்பீரியர் சல்யூட் அதிகாரிக்கு சொல்ல போனோம். ஸோ அவருக்கு நம்ம போயிட்டு நின்றுட்டு அவர் ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்கு சல்யூட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நம்மளுடைய பிரச்சனையை சொல்லணும். சொல்யூஷன் ஆயிட்டு பின்னாடி ஓகே அவர் நமக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் சொல்லுவாரு, அதை முடிச்சுட்டு சாட்டிஸ்ஃபைட் ஆச்சு ஓகேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சல்யூட் அடிச்சுட்டு பின்னாடி வருவோம். இதுதான் தேச்சல்சே சாமனே சல்யூட். ஜரூரத் ஹிந்தில என்ன சொல்லுவாங்க, ஜபம் किसी सल्यूट अधिकारी से मिलना हो या उन्हें हमें बुलाया तो उन्हें इज्जत देने के लिए तेज से सामने सल्यूट की कार्रवाई किया जाता है। तो இது வெடக்கமான எந்த காலில் கிடைக்கும்?
சேம் உங்களுக்கு லெஃப்ட் கால்ல தம்மோட வெட கமாண்ட் எந்த கால்ல கிடைக்கும் அதே மாதிரி தான். ஏன்னா நம்ம போய் ஃபர்ஸ்ட் நிக்குவோம், அதுக்கப்புறம் சல்யூட் அடிக்கும். ஸோ வெட கமாண்ட் எந்த கால்ல? லெஃப்ட் கால்ல கிடைக்கும். நான் வெட கமாண்ட் சொல்லிட்டு ஒரு முறை பண்றேன், அதுக்கப்புறம் கவுண்டிங் வச்சுட்டு ஒரு முறை பண்ணலாம் பாக்குறேங்க. வெட கமாண்ட் சாம்னா சே சல் படோ सल्यूट करना, सामने सल्यूट, सल्यूट काली एक दो दो तीन एक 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 जैसे एक दो तीन एक दो तीन बड़ो कोर तम काली एक दो. நான் இந்த இடத்துல ரெண்டு சொல்லிட்டியா பண்ண, ஒண்ணு நான் ஃபர்ஸ்ட் ரெண்டு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு. நான் பின்னாடி வரேன். பின்னாடி மறுபடியும் ஏன் பின்னாடி தரணும்? மறுபடியும் உங்களுக்கு நெக்ஸ்ட் மூவ்மெண்ட் காட்டுறதுக்காக தான். பின்னாடி மூட் ஆயிட்டு பிச்சை முன்னாடி நம்ம போயிட்டே இருப்போம். இதுதான் தேச்சல். சரி, சாமனே சொல்லு. இப்ப கவுண்டிங்ல பண்ணலாம். கவுண்டிங் எப்படி பண்ணுவோம்? ஏ தோ தீன் சார் தம் காலி ஏக். பாருங்க, ரெடி அப். ஏ தோ தீன் சார் தம் காலி ஏக் தோ दो तीन एक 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 जैसे एक दो तीन एक दो तीन बड़ो कोर तम काली एक दो. இதுதான் நம்ம தேச்சல்ல அதாவது விடகமன். இது நம்ம கவுண்டிங்ல பண்ணியாச்சு. இது எத்தனை மூமெண்ட்? அஞ்சு மூமெண்ட். எத்தனை மூமெண்ட்? அஞ்சு மூமெண்ட். அது எப்படி விடகமால் அஞ்சு மூமெண்ட்ல ஃபர்ஸ்ட் மூமெண்ட் எப்படி, செகண்ட் மூமெண்ட் எப்படி பார்ப்போம். விடகமான் சாம்னா சே चल बड़ो गिनती से सल्यूट करना, सामने सल्यूट एक काली एक दो. ஃபர்ஸ்ட் மூமெண்ட்ல தம் ஆயிட்டோம். செகண்ட் மூமெண்ட் दो दो एक दो तीन एक. செகண்ட் மூமெண்ட்ல ஒரு முறை சல்யூட் பண்ணியாச்சு. ஃபோர் தீன் மூணாவது மூமெண்ட் ஃபோர் தீன் ஏக் தோ தீன் ஏக். மறுபடியும் ரெண்டாவது சல்யூட் பண்ணியாச்சு. நாலாவது மூமெண்ட் ஒரு முறை பிச்சை மூடாகணும். ஃபோர் சார் ஏக் தோ தீன் நெக்ஸ்ட் ஏக் தோ தீன் ஏக். ஆக்சுவலி ஒரு பிச்சு மட்டும் தான் பண்ணணும். மறுபடியும் நெக்ஸ்ட் அஞ்சாவது மூமெண்ட்டை காட்டுறதுக்கு தான் பண்ணாலும் இன்னொரு பிச்சு மோடு பண்ணணும். நாலு மூமெண்ட்ல ஒரு பிச்சு மோடு ஆச்சு. அஞ்சாவது மூமெண்ட் ஸ்கோர் பாஞ்சு படோ ஸ்கோர் தம் காலி படோன்னு போயிட்டே இருக்கும். அவ்வளவுதான். நம்ம இப்போதைக்கு என்ன பண்ணுவோம், தம் ஆயிக்கலாம். ஆ படோ ஸ்கோர் பாஞ்ச் படோ ஸ்கோர் தம் காலி ஏ அஞ்சு மூமெண்ட் கம்ப்ளீட் ஆச்சு. நம்ம சௌதான வந்து நின்றுட்டோம். இதுதான் தேச்சல்சே சாமனே சல்யூட். இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் இது எங்க யூஸ் ஆகும் நமக்கு? நீங்க டிஎஸ் பண்ற போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபிஃப்டீன் ஃபோர்டீன் ஒன் டூ வந்துட்டு நம்ம சல்யூட் அடிப்போம். ஃபோர்டீன் ஒன் டூ வரும்போது நம்ம எத்தனை ஸ்டெப் வந்துட்டு அர்த்தம்? பதினஞ்சு, பந்திரா கதம். ஃபிஃப்டீன் ஸ்டெப் வந்துட்டு தம் ஆயிட்டு சல்யூட் அடிச்சுட்டு ரிப்போர்ட் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் நம்ம டிஎஸ்டி ப்ரொசீஜரை கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இதை நம்ம மேக்சிமம் எந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணுவோம்? டிஎஸ்டிக்கு யூஸ் ஆகும். அதனால நம்ம கவுண்டிங்ல ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சே சாத் ஆட் நௌ தஸ் கியாரா பாரா தேரா காலி ஏக் தோ இந்த மாதிரி கவுண்டிங் பண்ணிட்டு மேக்ஸிமம் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்றதுனால நம்மளுடைய டிஎஸ்டி ஆட்டோமேட்டிக்கா பயங்கரமா ட்ரைனிங் ஆகும். நம்ம எந்த கோடுக்காக போனாலும் நம்மளுடைய ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டருக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்கள அட்ராக்ட் பண்ணிட்டு நமக்குன்னு தனியான ஒரு பொசிஷனை உண்டாக்கி கொடுக்கும். ஸோ மறக்காம நீங்க கண்டினியூ ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம ஸ்கூல்ல ஜாயின் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்க. அப்பதான் இது மாதிரி நம்ம வேற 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 வீடியோ போடும்போது உங்களுக்கு ஈஸியா நோட்டிபிகேஷன் வரும். நீங்க இன்னும் உங்களோட லெவல் அப்டேட் பண்ணிட்டு அப்கிரேட் ஆயிட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஆர்டிசி டெல்லி வரைக்கும் போறதுக்கு இருக்கும். ஜெய்.